பைபாஸில் இருந்துண்ணே டிடிஎஸ் மஹால் பக்கத்தில்ண்ணே. டிடிஎஸ் மஹால் இதுக்கு பின்னாடி ஒரு 15 அடி பாதை. அந்த வீட்டு செவுத்தருதி பச்சை பெயிண்ட் அடிச்சு இருக்குண்ணே வீடு. 2000 ஸ்கொயர் ஃபீட்டு. பழைய வீடு தான், இடத்துக்கு தானே காசு. 2000 சதுரடி இடிச்சிட்டு இடத்துக்கு காசு கொடுத்துருவாங்க. இடத்துக்கு ரேட்டு தான். பாதை வந்து 60 அடி பாதை. இது ஒரு பாதை. இது டிடிஎஸ் மஹால். டிடிஎஸ் மஹால் ஓரத்தில் இது பாதை, 15 அடி பாதை போகுது. இந்த கட்டடம் கார்னர் கட்டடம். ஹவுஸ் ஓனர் நேரடியாக, ஹவுஸ் ஓனர், டைரக்ட் ஓனர் வந்து காட்டிட்டு போனார். பரமக்குடியில் தகவல் சொல்லுங்கள். யாரும் கேட்டால் நேரடி பார்ட்டி ஹவுஸ் ஓனர் பேசிக்கலாம். 2000 சதுரடி.